வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம இரண்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி வந்து பாருங்க, அடுக்கு நிலச்சாகுபடி எவ்வகை நிலத்தில் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுக்கு நில சாகுபடி வந்து படிக்கட்டு முறையில விவசாயம் செய்வாங்களே, அது வந்து எங்க மலைப்பகுதியில தான் செய்வாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்திய விண்வெளி திட்டத்தினுடைய தந்தை வந்து டாக்டர் விக்ரம் ஏ சாராபாய் அவர்கள். இவருடைய பேர்ல வந்து கேரளா திருவனந்தபுரத்துல வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வந்து இருக்கு. அடுத்து பாருங்க, கைலாசம் வடிவ சிவன், அதாவது கை சிவன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இஸ்ரோவினுடைய ஒன்பதாவது தலைவராக இருந்தவர். அடுத்து மயில்சாமி அண்ணாதுரை, இவர் வந்து சந்திராயன் ஒன்னுடைய திட்ட இயக்குனராக பணியாற்றியவர். ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களும் வந்து இந்திய விண்வெளி திட்டத்துல வந்து ஒரு முக்கியமான அறிவியலாளராக பணியாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்திய ஏவுகணையின் தந்தை அப்படின்னு சொல்லி போற்றப்படக்கூடியவர் அப்துல் கலாம் அவர்கள். ஆப்ஷன் பியிலிருந்து டி வரைக்கும் இருக்கக்கூடிய மூன்று பேருமே வந்து தமிழ் வழியில கல்வி கற்ற அறிவியல் அறிஞர்கள். Thank you.